ஃப்ரண்ட் ஃபுட் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ipl-ல இப்போ ரொம்ப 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 சுவாரஸ்யமான ரொம்ப குரூஷியலான சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பத்து இல்லை பதினொன்று, மும்பைலாம் பன்னெண்டு மேட்சை விளாண்டாங்க. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்கும் மூணு மேட்ச் தான் இருக்குது. இந்த மூணு மேட்சை வச்சு தான் நம்ம பத்து டீமில் எட்டு டீம் வரைக்கும் பிளே ஆஃப்ல போகலாம் அப்படின்னு சொன்னால் நம்புற மாதிரி இருக்கா? ஆக்சுவலாக அதான் உண்மை. ஆக்சுவலாக எட்டு டீமுக்கு இப்போ பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெறும் மூணே மூணு மேட்ச் வச்சு. ஸோ இந்த அளவுக்கு இந்த ipl இவ்வளோ குரூஷியலாக போகுமா அப்படின்னு யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம சிஎஸ்கேவுக்கு எந்த பொசிஷனில் இருக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இழுபறியாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். என்னப்பா இப்படி சொல்கிறேன், இப்போதான்ப்பா பஞ்சாப் வின் பண்ணி கெத்தா உள்ளே வந்திருக்கோம், அதுக்குள்ளே இப்படி சொல்லிட்டுன்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக சிஎஸ்கே ஃபேன்ஸாக பதற வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எப்படினாலும் கன்ஃபார்ம் உள்ளே போயிடலாம். இப்போது சிஎஸ்கேக்கு இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே கொல்கட்டா அண்ட் ஆர்ஆர் இருக்கா இல்லைங்களா, அவங்க வந்து அதுக்கு அடுத்து கண்டினியூஸாக தோத்தாங்கன்னா சிஎஸ்கே வந்து டாப் டூவில் போகிறது கூட வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதுலேயும் நம்ம கேகேஆர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க அடுத்த மேட்ச்சு தோப்பாங்களான்னா, அதுவும் சுனில் நாராயண் போன வருஷம் தான் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் இண்டீஸ்லாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க, அவர் ஏன் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாருன்னு. கொஞ்சம் நஞ்சமாக ஆட்டம் ஆடுறாரு, வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஷனல் பேட்ஸ்மேனாக கூட அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்ட்ரைக்கில் ஆட முடியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நம்ம சுனில் நாராயண் வந்து கொல்கட்டாக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது கீழே வர அடுத்த பிளேயர்ஸ் யாராக வேணா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கொல்கட்டாவை ஸ்ட்ரைக் ரேட்டை வந்து குறையாம அப்படியே ரன் ரேட்டை தூக்கிட்டு போகிறாங்க. ஒரு மேட்ச் அந்த பஞ்சாப் வின் பண்ணிட்டாங்கன்றக்காண்டி கொல்கட்டா நம்ம குறைச்சி எடை போட முடியாது. ஸோ இப்போ இருக்க டைட் சுச்சுவேஷனில் ஒவ்வொரு மேட்சுமே ரொம்ப குரூஷலாக போயிட்டு இருக்கு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஐ கிட்ட வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து தோத்துட்டாங்க. இது ஆரம்பத்தில் விக்கெட்ஸ் கொஞ்சம் விட்டாலும் அதுக்கடுத்து நம்ம கேப்டன் வந்து கம்மின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக நின்று ஒரு டீசெண்டான ஸ்கோரை கொண்டு வர்றதுக்கு அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எஸ் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் அடிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கடுத்து மும்பை ஆடும்போது ஃபஸ்ட்டு மூணு விக்கெட்டு, ஃபோர்த் ஓவரே பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் போயிடுச்சு, முப்பத்தோரு ரன் தான் இருந்தாங்க. சரி ஓகே அவ்வளோதான் மும்பை காலி அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்தா நம்ம ஸ்கை வந்தார், நம்ம சூரியகுமார் யாதவ். அவர் வந்து நாங்களும் இருக்கோம்ப்பா, ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை மிஸ் ஆகும், அதுக்காக சும்மா அப்படியே இருந்துருவாங்க, இன்னைக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் போகிற மாதிரி ஆடினார். முப்பது பாலுக்கு ஐம்பது ரன். ஆக்சுவல் முப்பது பால் ஐம்பதுன்றது அவர் பொறுத்து பொறுமையாக ஆடுறதுதான் சொல்லணும். ஆனால் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பால்ஸில் வந்து ஹண்ட்ரட் போட்டு மேட்சை முடிச்சிட்டாரு. ஆப்போசிட்ல இவர் திலக்கு இருந்தார், அவரும் அவர் ஒன்று அடிக்கிறேன்னாரு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து ப்ரொஃபஷனலாக ஆடி மும்பை ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க, கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இதன் மூலயமா நம்ம இந்தியன் டீமை ரிவ்யூ பண்ணிட்டு இருந்த நிறைய பேருக்கு சூரியகுமார் யாதவ் வந்து முதல்ல பதிலடி கொடுத்துருக்காருன்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அதுலேயும் இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் போது நம்ம டெல்லிக்கும் ஆர்ஆருக்கும் நடக்கிற மேட்ச். ஸோ இது வந்து டெல்லியில் நடக்குது. டெல்லி வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாயிண்ட் ஸ்டெப்பில் இருக்காங்க. அவங்க மிச்சம் இருக்க மூணு மேட்சை வின் பண்ணால் கண்டிப்பாக வந்து பிளே ஆஃபுக்கு போகலான்ற சுச்சுவேஷன்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களும் கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணணும்னு தான் ஆடுவாங்க.
ஸோ இன்றைக்கி நடக்கிற கிளாஷும் நம்ம ipl ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக தான் பார்க்கப்படுது. ஸோ இப்போ ஒவ்வொரு மேட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எட்டு டீமுமே வந்து வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எந்த மாதிரி ஆட போகிறாங்கன்னு தெரியல, யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, நம்ம டேபிள் எந்த பொசிஷன் இருக்க போகிறேன்னு தெரியலன்ட்டு ஒவ்வொரு மேட்சுமே மற்ற எல்லா ipl டீம்ஸுமே வந்து ரொம்ப உன்னிப்பாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பாங்கன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு நடக்க போகிற match S R H versus Lucknow Giants. So இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அடுத்து சென்னைக்கு அடுத்தடுத்து இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக தோக்கணும், யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஸோ ஜெயிக்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு மேலே போயிடுவாங்க தேர்ட் பிளேஸுக்கு, நம்ம ஃபோர்த்து பிளேஸ் வந்துடும். ஸோ இனிமேட்டு நம்ம பாயிண்ட்ஸ் டேபிளில் ஃபோர்த்து கீழே யார் வந்தாலுமே திரும்ப மேலே போகிறது கஷ்டம்தான் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் உண்மையும் கூட. இப்போ நாளைக்கு ஜெயிக்க போகிறவங்களுக்கும் நம்ம சிஎஸ்க்கும் என்ன ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அடுத்து அவங்க விளையாட போகிற ரெண்டு மேட்ச்சில் எத்தனை மேட்ச் ஜெயிக்கிறாங்க கண்டிப்பாக பார்க்கணும். அதே அளவு நம்மளும் ஜெயிக்கணும். ஸோ நாளைக்கு வந்து வின் பண்ணுறவங்க அடுத்த ரெண்டு மேட்ச்சில் ரெண்டு மேட்சுமே வின் பண்ணாங்கன்னா நம்மளும் அடுத்து வரப்போகிற மூணு மேட்சுமே நம்ம வின் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்களோட டேபிள் நம்ம மேலே இருப்போம். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பாயிண்ட் டேபிள் கீழே இருக்கிற பஞ்சாபாக இருக்கட்டும் அண்ட் ஆர்சிபியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய மேட்சை வின் பண்ணி நம்ம பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இன்னும் அதிகப்படுத்துன்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இதுக்கு நடுவில் வந்து கொல்கட்டா ஆர் ஆர்ஆர் யாராவது மேட்ச் வந்து ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் தொடர்ந்து தோத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து செகண்ட் பிளேஸ் போகிற கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ பிளானிங் எல்லாம் சிஎஸ்கே அதுவாக தான் இருக்கும். அதில் இப்போ சிஎஸ்கேன்னு சொன்னோன்னா நம்ம ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பதிரனாவோட அந்த ஒரு போஸ்ட்டு தான். கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ஹார்ட் பிரேக்கர் மூமெண்ட்டாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம சில விஷயங்களை தாண்டி வந்து தான் ஆகணும். நம்ம தலை தோனி அதை பார்த்துப்பாரு. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் தெரியும் அது எவ்வளோ பெரிய இழப்பு அப்படின்றத. ஸோ காயத்துக்கு போனவர் திரும்பி வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவரை ரெடி பண்ணி அவங்க நாட்டுக்காக விளையாட வைக்கிறது தான் நம்ம ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ அதை தான் அவங்களும் விரும்புவாங்க. ஸோ இதுக்கு மேலே அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ பதிரனா போனது உண்மையில வந்து நம்ம சிஎஸ்கே பெரிய இழப்பு தான். அது வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த விஷயம் வந்து மற்ற டீமுக்கு வந்து ஒரு சாதகமாக அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாதகம் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் டெத் ஓவரில் வீசக்கூடிய அந்த யாக்கர் வந்து நம்ம கிட்ட இருக்கிற வேற யாரால கூட ஈவன் பும்ரா கூட வந்து அந்த அளவுக்கு போடுவாருன்றது டவுட்டு தான். அவர் அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு இருந்தார். உண்மையிலே சிஎஸ்கேக்கும் அது இழப்பு தான். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மனம் தளர வேண்டாம், நம்ம தலை தோனி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லா ஃபார்முக்கு திரும்பி வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷிவம் துபே ரெண்டு மேட்ச் வந்து டக் அவுட் ஆயிட்டாரு. அது பிரச்சனையே இல்லைன்னு தான் நம்ம சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு மேட்ச் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் வந்து நேச்சுரலாக நடக்கிறது தான், அதுக்காக அவர் அப்படியே இருந்துட மாட்டார், கம்பேக் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கம்பேக் மேட்சுக்காக தான் நம்மளும் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து நடக்கக்கூடிய ஜிடி மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் குரூஷலாக தான் போகுமோன்னு தோணுது. ஏன்னா அதுக்கு அடுத்து வந்து ஆர்ஆர் வந்து ஈஸியாக வின் பண்ணிடுவாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு தெரியுது. ஆனால் இந்த ஜிடி மேட்ச் அந்த ஆர்சிபி மேட்ச் தான் வந்து எப்படி போகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தேன். ஸோ ஜிடின்னு வரும்போது நம்மளோட தமிழ்நாடு பிளேயர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள ஃபேஸ் பண்ணி நம்ம திரும்பவும் வின் பண்ணால் மட்டும்தான் நம்ம டேபிளில் வந்து ஸ்ட்ராங்கான பொசிஷனில் உட்கார முடியும். சேம் ஜிடியும் அதே சுச்சுவேஷன் தான் இருக்காங்க. ஸோ ஜிடியும் நார்மலாக விட்டுற மாட்டாங்க, அவங்களும் வின் பண்ணணும்னு தான் கண்டிப்பாக நினைப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசியாக இருக்காங்க. இருந்தாலும் முடிக்கும்போது நம்மளால் உள்ளே போக முடியலன்னா கூட கண்டிப்பாக ஒரு நல்ல சேஃப் பொசிஷனில் தான் இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இருக்கிற எல்லா டீமுமே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் சிஎஸ்கேவும் இன்னும் நிறையா விஷயங்கள் சேஞ்சஸ் கொண்டு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக நம்ம சிஎஸ்கே வர பேட்டிங் வரும்போது திரும்ப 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 சொல்கிற ஒரே விஷயங்கள், நான் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாட்டு ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இருக்கிற எல்லாரும் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங். ஸோ அது வந்து எப்படி சேஞ்ச் பண்ண போகிறாங்க, யாரை ஓப்பனிங் கொண்டு வர போகிறாங்கன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த க்ளூவுமே இல்லை. அவங்க எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. எனக்கு தெரிஞ்ச சேம் டீம் திரும்பவும் ரஹனையோட தான் போவாங்களோ அப்படின்னு தான் எனக்கும் டவுட்டாக இருக்குது. போகலாம், தப்பு இல்லை. ஆனால் ரஹனே வந்து திரும்ப திரும்ப ஒரு அக்ரெசிவான ஒரு பேட்டிங்கை அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். அதுதான் வந்து நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்கிற ஒரே குற்றச்சாட்டு. அவர் நல்ல பேட்ஸ்மேன் தான் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அங்கே ஆடும்போது பவர் பிளேயில் ஆடும்போது குறிப்பாக எல்லா டீம்ஸும் முந்நூறு ரன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டு இன்னும் தட்டிக்கிட்டு சிங்கிள் ஓடிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா அப்படின்னா எல்லாரும் ஓப்பனாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் என்ன முடிவெடுக்கும்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச ரச்சின் ரவீந்திராவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு தான் தோணுது. ஸோ மொயின் கூட வேண்டாம், ஒன் டன் டூ டன்னில் வராரா பிரச்சனை இல்லை. ஸோ ரச்சின் ரவீந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக தான் ஆடிட்டு இருந்தார், நமக்கு எல்லாருமே தெரியும். அவர் விக்கெட்டை பற்றி கவலையே பட மாட்டார், வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அடிக்கிறாள் தான். அவருக்கே எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு கொடுக்கலான்னு தோணுது. ஆனால் ஒரு ஃபாரின் பிளேயர் அப்படின்னு பார்த்தா நாலு ஸ்லாட்டு தான் இருக்குது. அந்த விஷயம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம மிச்சல் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு, அதுக்கடுத்து நம்ம கிளீசனும் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு, நம்ம மோயின் அலியும் கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. இன்னும் ஒருத்தர் யார், அவர் போலரா இல்லை ஆல்ரவுண்டரா இல்லை பேட்ஸ்மேனா, அந்த ஒரு விஷயம் தான் நம்ம சென்னை ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சிக்கலான கொஸ்டினாக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்னர் வந்திருந்தார். ஸோ சாண்ட்னர் வந்து அவர் பங்குக்கு உண்மையிலே நல்ல போலிங் எஃபர்ட் கொடுத்தாரு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட பேட்டிங் ஸ்கில்லை பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ லாஸ்ட் டைம் வந்து அவர் கிளிக் ஆகலை. ஸோ கிளிக் ஆயிருந்துச்சுன்னா அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவை டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்க்கு கண்டிப்பாக கொண்டு போயிருப்பார். ஸோ அதை கிளிக் ஆகாதனால தான் அந்த ஒரு குறைவான ஸ்கோர் வந்து சிஎஸ்கே வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம்தான். ஸோ அடுத்து நடக்கக்கூடிய மேட்ச் நம்ம குஜராத்தில், அதுக்கடுத்து திரும்ப ஆர்ஆர் வர்றது நம்ம சிஎஸ்கே நம்ம கோட்டையில். ஸோ எப்படி பார்த்தோமோ ஆர்ஆரை நம்ம வின் பண்ணுறது கன்ஃபார்ம் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதுக்கடுத்து திருப்பி ஆர்சிபி வராங்க. ஸோ ஆர்சிபியில் இப்போ தான் எல்லாரும் ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். அதில் நம்ம டிகே வேறு அங்கே தான் இருக்காரு.
அதில் நம்ம டிகேக்கும் கிங் கோலிக்கும் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மேட்ச்சில் யார் வின் பண்ண போறா, நாளைக்கு யார் வின் பண்ணுவா, அதுக்கடுத்து சிஎஸ்கே வரப்போகிற அந்த மூணு மேட்ச்சு சிஎஸ்கே என்ன மாதிரி யுத்திகளை கையாண்டு வின் பண்ண போறாங்கன்ற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நம்ம அடுத்தடுத்த வீட்டில் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடுபடுறது உங்கள் சண்முகம்.